நாட்களுக்கு முன்னால் உயர்நீதிமன்றத்திலே வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்ட அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டம் சரியா என்ற வழக்கு நீதி உச்ச நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்பதற்காக அது வேதம் படிக்கவில்லை, முறையாக படித்து வந்தால்தான் அவர் அர்ச்சகர் ஆக வேண்டும் என்ற ஒரு அங்கே சொல்லப்பட்ட காரணத்தால் தமிழ்நாட்டில் அதற்கென்று வேத பாடசாலைகள் துவங்கப்பட்டது. இதற்கு முன்பு இருந்த அதிமுக ஆட்சியில அந்த வேத பாடசாலையில தேர்வு பெற்றவர்கள் நூத்தி அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் சமஸ்கிருத மொழியில அவர்கள் மொழியில படித்து அவர்கள் சொன்ன வேதங்களை எல்லாம் படித்து முறையாக படித்து நூத்தி அறுபது பேர் அங்கே தேர்ச்சி பெற்ற அர்ச்சகர்கள் இன்றைக்கு பார்க்க அல்லாதவர்கள் நூத்தி அறுபது பேருக்கு மேல் இன்றைக்கு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இதுவரைக்கும் அர்ச்சகராக பணி வழங்கப்படவில்லை, வழங்கக்கூடாது என்று தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அவர்கள்தான் நீதிமன்றத்தில் செல்கின்றார்கள். அதற்கு அந்த அர்ச்சகராக சட்டம் தவறு என்று வாதிக்கின்ற அந்த அணியை சார்ந்த நீதிமன்ற வழக்கிலே வழக்கறிஞர் நேற்று தினம் என்ன பதிவு செய்திருக்கின்றார் சொன்னால், அதற்கென்று பழக்க வழக்கங்கள் இருக்கின்றது, அந்த அர்ச்சகருக்கு என்று தன் தன்மைகள் இருக்கின்றது. அதில் அவர் சொல்லுகின்றார் ஒழுக்கம், அங்கே வரக்கூடியவர்களுக்கு ஒழுக்கம், அர்ச்சகருக்கு அந்த அர்ச்சகர்களுக்கு அவர்களுக்கு இத்தனை தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை நேரடியாக உச்ச நீதிமன்றத்தில் அவமானப்படுத்துகின்றார்கள். தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களுக்கு ஒழுக்கம் இல்லை என்பது போல. ஆனால் அவருடைய ஒழுக்கம் என்ன என்பது நமக்கு எல்லாமே தெரியும். காஞ்சிபுரத்தில் ஒரு கோயில பார்த்தோம், கோயில பார்த்தோம் காஞ்சிபுரத்தில் அவருடைய ஒழுக்கம் என்னன்னு. அவர் பேர் என்னமோ அர்ச்சகர் பாருங்க, அழகா எல்லாத்தையும் தேவநாதர். தேவநாதர் என்ன பண்ணாரு? சிவனுக்கு முன்னாடியே கூத்தடிச்சார். சிவனுக்கு முன்னாடியே பெண்களுக்கு அங்கே வணங்க வரக்கூடிய பெண்களை என்ன பாலியல் பலாத்காரம் செய்த காட்சிகள் பத்திரிகையில வந்தது, தண்டிக்கப்பட்டார். ஆனால் மற்றவர்களுக்கு ஒழுக்கம் இல்லை, அதனால் அர்ச்சகராக தகுதி இல்லை என்று காட்டப்படுகிறது. இப்படி அந்த சாதியம் இந்த கீதை தான் தேசிய மொழி ஆக வேண்டும் என்று பிஜேபி சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த கீதை தான் சொல்லுகின்றது, கிருஷ்ணன் தான் சொல்லுகின்றான் கீதையிலே. அது கீதையிலே சொல்லப்பட்டதா உண்மையா என்பது ஆராய்ச்சி செய்தால் நிச்சயமாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது போல அப்பெல்லாம் என்ன பல லட்ச வருடங்கள், ஒவ்வொரு யுகங்கள், அதெல்லாம் வருடங்கள் கூட அல்ல, ஒவ்வொன்றும் பல லட்சம் யுகங்கள். அந்த யுக காலத்துல இது போல மைக் செட் கிடையாது, செல்போன் கிடையாது, பதிவு செய்வதற்கு கேமரா கிடையாது, எதுவுமே இல்லை. அந்த நேரத்துல அங்கே போர், பாரத போர் நடந்தான். பாரத போர், அந்த பாரத போர்ல அதை சொல்லியிருக்கா. பாரத போர் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, ஐந்தாயிரம் யானைகள், பத்தாயிரம் குதிரைப்படை, இரண்டாயிரம் தேர்படை, ஐம்பது ஐம்பது பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட காலால் படை எல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இருபது லட்சம் வருது. கோவை மாவட்டத்துடைய மக்கள் தொகையே முப்பத்தி ரெண்டு லட்சம் தான். முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாழ்வதற்கு எத்தனை நிலப்பரப்பு தேவைப்படுது? ஒரு போருக்கு இருபது லட்சம் பேர் போர் புரிஞ்சாங்களா? இருபது லட்சம் பேர். அப்ப எவ்வளவு பெரிய இடமா இருந்திருக்க வேண்டும்? இருபது லட்சம் பேரும் யானை குதிரை எல்லாம் இருந்திருந்தா. அப்ப அந்த இடத்துல கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு அர்ஜுனனுக்கு கீதை உபன்யாசம் பண்ணாராம். இவ்வளவு கூட்டத்துல இவ்வளவு போர்ல வாயில சொல்லியிருக்காருங்க, டேப் கிடையாது, மைக் கிடையாது, வாயில சொல்லியிருக்காரு. சொல்லப்பட்ட கீதையினுடைய ஸ்லோகங்கள் எழுநூறு எழுநூறு ஸ்லோகங்கள். ஒவ்வொரு ஸ்லோகமும் அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு ஸ்லோகம். அந்த எழுநூறு ஸ்லோகம் சொல்லணும்னா மூவாயிரத்தி ஐநூறு நிமிஷம் ஆயிருக்கும். மூவாயிரத்தி ஐநூறு நிமிஷம்னா ஏறக்குறைய பத்து நாள் ஆகும். பத்து நாளா இத்தனைக்கும் அப்ப போற எப்படி லீவ் விட்டு லீவ் விட்டு நடக்கும். பகல்ல மட்டும் நடக்கும், ராத்திரி படுத்து தூங்கிடுவான். திரும்ப பகல்ல இருந்து சண்டை பிடிப்பான். இதுதான் அப்ப நடந்த போர். அதுல ஒரு பகல் நேரத்துல மட்டுமே பத்து நாள் சொன்னாலும் கூட பத்து நாள் ஒருத்தர் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்க முடியுங்களா? அரை மணி நேரமே கேட்க முடியாது. பத்து நாள் கேட்டாங்க. அதுதான் கீதையா. அப்ப சொல்லும் போதுதான் நான் தான் எல்லாம் படைத்தேன், இந்த வர்ணத்தை படைத்தேன், நான்கு வர்ணங்களை படைத்தேன் கீதையில சொல்றாரு. அதைத்தான் கோட்சே கோட்சே நீதிமன்றத்துல சொல்லியிருக்கா, நான் யார் காந்தியை கொன்னானா கீதையின் வழியே கொன்னேன். ஏன்னா நான் அல்ல, அந்த கொலையை செய்தது கண்ணன் கிருஷ்ணன். கீதையில சொல்றான், அர்ஜுனனை பார்த்து அர்ஜுனனை பார்த்து நீ அங்க முன்னாடி நிக்கிறவங்க தான் அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா நினைக்காத, நான் எல்லாம் நான் தான் படைக்கிறது, நான் தான் கொலை பண்றான் பாவம் நினைக்காத. கொலை அந்த பாட்டு அந்த இதுல வரும், கர்ணன் படத்துல வரும், எல்லாம் நானே, கொலையும் நானே, அதனால பண்றா அப்படிங்கிறான். அப்ப இன்னைக்கெல்லாம் நீதிமன்றத்துல போய் வக்கீலு இவரெல்லாம் பண்ணுவீங்க, அவன் ஆண்டவன் தூண்டுறா, அவன் பண்ணா, எல்லாம் ஆண்டவன் செயல்லாம் நீதிபதி ஒத்துக்குவாரா? ஆனா கீதையில தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நான்கு வர்ணங்கள் உருவாக்கப்பட்டது என்று கீதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அந்த வகையில தான் இன்றைக்கு சாதிய முறை, இன்றைக்கு கலப்பு திருமணம் நாங்கள் நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தந்தை பெரியார் வழியில, கொள்கை வழியில. அது உடனே கேட்பாரு, இப்படி சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டா உடனே ஜாதியெல்லாம் ஒழிஞ்சிருமா? நான் ஒன்றும் ஜாதி ஒழிஞ்சிரும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கல. ஒரு சின்ன அறிவு, ஏன்னா இருக்க ரொம்ப எளிது, ஜாதி ஒழியாது, அதனால் பலன் இல்லை என்று யாராவது நினைப்பார்களானால் இது திருமணம் ஒரு பக்கம் நடைபெறுகின்றது, அதே நேரத்தில் கௌரவ கொலை என்று இன்றைக்கும் நிறைய தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருந்த அந்த முறை இப்ப மேற்கு மாவட்டத்திலும் ஆங்காங்கு தொடங்கிவிட்டார். பெற்ற மகனை பெற்ற மகனை தாய் தந்தையர்கள் தான் பெற்ற தாயை தந்தையே கொலைக்கூடிய கொடூரமான நிலை. அவ்வளவு ஒரு சாதிய உணர்வு, வெறி, கௌரவம். அதுக்கு போய் ஒரு கௌரவ கொலைன்னு வச்சிருக்காங்க பாருங்க. அது கௌரவ கொலையா? நாம் இனிமேல் அதை உச்சரிக்க கூடாது. கௌரவ கொலை, அந்த கொலை கௌரவமா? வரட்டு கௌரவ கொலை, இவனுடைய வரட்டு கௌரவத்துக்காக நடைபெறுகின்ற கொலை அந்த. ஆனால் இன்றைக்கு அது மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது, மாறுது. அதனால் தான் அலறுதான் இன்றைக்கு. அதனால் அதனால் இப்போ அந்த திருமணம் செய்து வைப்பதால் அது ஏதாவது சாதி மாறிவிடுமா, ஒழிந்து விடுமா? இல்லை. அவ கட்டுமானம் தகர்கின்றது. கட்டுமானம், அந்த சாதிய கட்டுமானம் தகர்கின்றது, அலறுகின்றார்கள். தோழர்களே, இன்றைக்கு பார்த்தீர்களானால் இதே சாதியத்தை சார்ந்தவர்கள் தான் பேசுகின்றார்களே. இன்றைக்கு செவ்வாய் தோஷம் என்று சொல்லி அதே சாதியை சார்ந்த பெண்கள் எத்தனை பேர் வீடுகளிலே திருமணம் நடை நடக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் செவ்வாய் என்ற தோஷத்தின் காரணமாக. இன்னும் சொல்ல போனால் இந்த கோவை மாவட்டத்தில் சாதி சாதி என்று ஏதோ தாங்கி பிடிப்பது போல இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி மக்கள், அந்த ஜாதி சங்க தலைவர்கள் இன்றைக்கு தமிழக கோயம்புத்தூர் என்ன நிலைமை தெரியுமா? நாம சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்தால் எதிர்க்கின்றார்கள். ஆனால் நிலைமை என்னன்னு கேட்டால், இன்றைக்கு நம்ம மாவட்டத்தில் கவுண்டர், நாயுடு பெரிய சாதி, அவருடைய குடும்பத்திலே விவசாய குடும்பமாக இருக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு அவர்கள் அதிகம் படிக்காத காரணத்தால் அந்த சாதியை சார்ந்த பெண்களே அவர்களை திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை. ஏன்னா அந்த பெண்கள் அவங்களுக்கு வைக்கிற பேரு மம்முட்டி. இவனை போய் நான் கல்யாணம் பண்ணி, என்ன பெண்கள் தான் படிச்சுட்டாங்க, பையன் படிக்கல, மம்முட்டி கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்றது? ஒரு எஸ்எம்எஸ் கொடுக்க தெரியல, பேஸ்புக் பார்க்க தெரியல, என்ன அவங்க பெண்கள் கவலைப்படுறாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, இங்கே சாதி மறுப்பு திருமணம் என்று சொன்னால் கோபப்படுகின்ற ஆத்திரப்படுகின்ற சாதி சங்க தலைவர்கள் அவர் சாதியை சார்ந்தவர்கள் கேரளாவிலே போய் திருமணம் செய்து கொண்டு வருகின்றார்கள். கணபதியில போர்டே போட்டு வச்சிருக்கான், கேரளாவில் பெண் பார்த்து தரப்படும். அது இங்கேயே பார்த்துக்குவேன், இங்கேயே வேற சாதியில பார்த்துக்குவேன். நாம இன்னும் சொன்னா தவறு, மொழி உணர்வோட இங்கேயே வாழ முடியுமே. ஆகவே பெரும் மதிப்புரிய தோழர்களே, பெரியோர்களே, இது காலம் மாறுது. இன்னைக்கு யாராலும் இந்த சாதி மறுப்பு திருமணங்களை தடுத்துட முடியாது. இன்றைக்கு எந்த சாதி சங்க தலைவர்கள் எந்த மீசையை முறுக்கிட்டு வந்தாலும் இது தடுத்துட முடியாது. அதனால்தான் துடிக்கிறாங்க. ராமதாஸ் டாக்டர், அவர் உண்மையிலே டாக்டர் இல்ல, நோயாளி.
நோயாளி அவர். அவரு ஜீன்ஸ் பேண்டும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு அது தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆயுதராவோட இளைஞர்கள், மற்ற பெண்களை, மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்து கொள்கின்றார்கள் என்று சொல்லி கொச்சைப்படுத்துகிறார், திருமணங்களை கொச்சைப்படுத்துகிறார். ஆனால் நிச்சயமாக அந்த அப்படி இந்த சமூகத்தில என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, ராமதாஸ் பண்ற கொடுமை அவருடைய ஆதிக்க ஜாதி உணர்வின் காரணமாக அங்க விழுப்புரத்திலும் தருமபுரியிலும் குழந்தைகள் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த குழந்தைகள் மருத்துவமனை சரியில்லை, மருத்துவமனை பராமரிப்பில்லை, ஆட்கள் இல்லை என்பது ஒரு பக்கம் நியாயமாக உண்மையாக கூட இருக்கலாம். அது மட்டுமே காரணமாக இருந்தால் தமிழ்நாடு பூராமே குழந்தைகள் சாக வேண்டுமா இல்லையா? தமிழ்நாடு பூரா ஏன் அந்த ரெண்டு மாவட்டத்தில் மட்டும் அதிகம் சாகிறாங்க? காரணம், குழந்தை பெண்களை சிறு வயதிலே திருமணம் செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறு வயதில அந்த குழந்தை, அந்த சிறு குழந்தை, பெண் குழந்தை குழந்தை பெறக்கூடிய தன்மை கூட உடல்நிலை இல்லாத அளவிலே குழந்தைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஊட்டச்சத்து கிடையாது தாய்மார்களுக்கு. இதெல்லாம் திண்ணை பிரச்சாரம் தான். மகன திண்ணை பிரச்சாரம் முதலமைச்சர் கட்சிக்காக உத்தரவிடுறாரு, நீங்க போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணுங்கன்னு. தன் சமூகம் மேம்பட வேண்டும், தன் சமூகம் மாறுறதுக்காக திண்ணை பிரச்சாரம் பண்ணுன்னு அவர் சொல்லல. இன்றைக்கு ஆண் பெண் விகிதாச்சாரம் கணக்கெடுத்து பார்த்தால் பெண்கள் கேரளாவிலே பெண்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்துக்கு நூத்தி ஆயிரத்துக்கு இருபத்தி நான்கு பெண்கள் பெண்கள் அதிகமாக இருக்காங்க, ஆயிரம் பேர் ஆண்கள். தமிழ்நாட்டிலே அடுத்த நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பெண்கள், நாலு பேர் தான் குறைவு. அந்த நாலு குறைவுக்கும் ராமதாஸ் தான் காரணம். அங்கேதான் அங்கே தருமபுரி வன்னியர்கள் பகுதியில தான் பெண்கள் குறைவாக இருக்கின்றார்கள், பெண் சிசுவிலே கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த கொடுமைகள் இந்த மதத்தின் காரணமாகும் இன்றைக்கு சாதியமும் மதமும் கைகோர்த்துக் கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கின்றது. இருந்தாலும் நாம் இந்த மண் பொதுவுடைமை மண், இந்த மண் பெரியார் மண், அவருடைய பப்பு வேகாது என்று தடுத்து நிறுத்த முடியும். இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட வடநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் தன்னுடைய பெயரை தாங்கி அர்ச்சனா பட்நாயக் ஒரு ஐஏஎஸ் ஜாதி பெயரோடு வர்றார் இங்கே. ஆனால் தமிழ்நாட்டில எந்த ஐஏஎஸ் ஐஏ அதிகாரியாக இருந்தாலும் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் யாரும் பெயருக்கு பின்னால் ஜாதி போட்டுக்கிறது இல்லை. இந்த மண்ணில ஜாதி சங்க தலைவர் கூட ஜாதி பெயருக்கு பின்னால் ஜாதி போட்டுக்கிறது இல்லை. ஈஸ்வரன் ஜாதி சங்க தலைவர் தான் ஜாதி அவருக்கு பின்னாடி பேர் போட்டு. ஏன்னா இந்த மண் தமிழ்நாடு, வெக்கப்படணும் ஜாதி பேர் போட்டுக்கிறதுக்கு. எல்லாருமே ராமதாஸ் படையாச்சி, ஆனால் ராமதாஸ் படையாச்சின்னு போட்டுக்க முடியாது. இந்த மண் பெரியார் மண், பொது உடைமை மண். ஆகவே பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பிலே நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணி நீங்கள் பாராட்டுவதற்காகவோ புகழ் பெறுவதற்காகவோ செய்யக்கூடிய பணி அல்ல. நாம் இந்த ஒரு சமுதாயத்திலே சாதி ஒழிய வேண்டும் என்பதற்காக நாம் எடுத்து வைக்கின்ற பணி. அந்த பணிக்கு நீங்கள் கொடுத்த பாராட்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் இன்னும் இந்த பணியை நாம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எங்களை ஊக்கப்படுத்துகின்ற செயலாக கருதி நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.